வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars shop video போட்டு 2 நாள் ஆகுதுங்க. நேற்று 3 வண்டி கொடுத்தேன். இது 4வது வண்டி டெலிவரி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோம். இந்த மாசம் 42வது வண்டி. நேற்று சொல்லி இந்த 41 வண்டின்னு 42வது வண்டி. இன்னொரு வண்டிக்கு ஒரு ஆள் வந்துருக்காங்க. இன்னைக்கே எப்படி பார்த்தாலும் 5 வண்டி போயிடும். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோம். திங்காம காலையில இதை டெலிவரி கொடுக்குறேன். ஒரு பாத்தீங்கன்னா வந்திருக்காரு, நம்ம கஸ்டமர் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். 1.5 வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட வண்டி எடுத்தாருங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னே சிங்கப்பூர்ல இருந்து வந்து ஒரு ஜென் எக்ஸில நம்மள்ட்ட எடுத்தாரு. இப்ப மறுபடியும் நம்மள்ட்ட வண்டி எடுக்கிறாரு. இந்த ஃபர்ஸ்ட் இவர் எடுத்த வண்டியை நான் காட்டுறேன். 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளவு தெளிவா இருந்துச்சு அந்த வண்டியை. இதை பாருங்க,
ஆன் பண்ண.
பாருங்க, இவர் தான் எடுத்தது வண்டி.
போட்டேங்க வீடியோ. நேத்தே 4 வண்டி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு 5வது
தெரியுதா தெரியலையா? இவர் தான் எடுத்தது. இது தெரியுதுங்களா? இவரே தான் இப்ப எடுத்தவர். இவர் தான். பேசு வீடியோல வீடியோ பார்க்கட்டும் கிளாரிட்டி தெரியல. அவரே தான், இவரே தான். காரைக்குடி சிங்கப்பூர்ல இருந்தவர். 1.5 வருஷத்துக்கு முன்ன இந்த வண்டி கொடுத்துருக்காரு. டேட்டை பாருங்க, 4, 1 வருஷம் 2 மாசம் ஆகுது. போன வருஷம் 4ஆம் மாசம் கொடுத்துருக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுங்க. ஒரு வருஷம் ஆயிட்டு இருக்கு வண்டி கொடுத்து. மறுபடியும் இவர் தான் எடுத்திருக்காரு. நேர்ல வாங்க. இது மாதிரி நிறைய பேரு, இவர் மட்டும் இல்ல, நிறைய பேர் என்கிட்ட அப்படி எடுத்திருக்காங்க. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுங்க. 1.5 வருஷம் போட்டு மறுபடியும் என்கிட்ட வராரு. அந்த வண்டி என்ன தெளிவோ அதே தெளிவு தான் அந்த வண்டி இருக்கு. இன்னொரு வண்டி எடுக்கிறாரு. காரைக்குடியில இருந்து வராருங்க. மொத்தம் 400 கிலோமீட்டர்ல வராரு. ஆனா சிங்கப்பூர்ல இருந்தவரு. சிங்கப்பூர்ல இருந்து இந்த ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. 1.5 வருஷத்துக்கு முன்ன எடுத்துட்டு மறுபடியும் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்கன்னா அது தரமா கொடுக்குறேங்க. தரமா கொடுக்கறதுனால தான் நம்மகிட்ட அப்படி வியாபாரம் ஆகுது. அதே மாதிரி நான் அன்னதானம் பண்ற மாதிரி நான் நிறைய பேர் பண்ணேன். இந்த ரம்ஜான் மாசம் ஒரு 1000 பேருக்கு நான் கொடுத்தேன். நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். நல்லா எல்லாருக்குமே பிரியாணி தான் வாங்கி கொடுத்தேன் நான். அதே மாதிரி நம்ம நண்பர் என்னை பார்த்து அவரும் வந்து அவரு காலேஜ் படிக்கிற அப்பத்துல இருந்து அன்னதானம் பண்றாரு. ஏதோ அவனால முடிஞ்சது. நம்மளால எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு வருது. 10,000 ரூபாய் வருவாங்க, ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணலாம். இல்லாதவங்க சாப்பாடு போடுங்க, நம்ம நல்லா இருக்கலாம். நாளைக்கு நம்ம கடவுள்கிட்ட நம்ம நல்லா இருக்கலாம். அதனால தான் இல்லாதவங்க போட்டா நாம நல்லா இருப்போம். அதே மாதிரி அவரும் அன்னதானம் கொடுக்குறாரு. வந்திருக்காங்க. இந்த புக்கு வாங்குவாங்க, அவங்களே கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க வாங்க, ரெண்டு பேரும் கை வாங்க.
Thank you,
சரி சரி, நன்றி.
Thank you, thank you.
பேசுங்க பேசுங்க சார்.
உங்ககிட்ட கார் வாங்க வந்தோம். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குது. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல, நாங்க என்ன ப்ரைஸ் எதிர்பார்த்தோமோ அந்த ப்ரைஸுக்கே எங்களுக்கு கார் கொடுத்தாங்க. உங்க கார் வந்து இந்த நிறுவனம் வந்து இன்னும் நிறைய கஸ்டமருக்கு வந்து நிறைய சர்வீஸ் பண்ணணும், நிறைய நல்லா வளரணும்.
சரி சரிங்க ஐயா.
Thank you.
இதுக்கு முன்னே என்ன வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க?
அது அவர்கிட்ட கேட்டுக்கலாம். சார் பாத்தீங்கன்னா சாருக்கு வந்து கண்ணு தெரியாது. ஆனா அப்ப கூட நம்ம வீடியோ வாய்ஸை கேட்டே பாத்துருக்காரு. இவரு நம்ம வீடியோ பாக்குறவர் தான், காதால கேட்கிறவர். கொடுக்குற பொருளை சுத்தமா வருவோம். மனசு தாங்க முக்கியம். இப்ப என்கிட்ட நம்பி வராருன்னா அவர் கொடுக்குற நல்ல பொருள் கொடுக்குறோம் நம்ம. அதனாலதான் நம்பி வராரு.
கண்டிப்பா.
ஆனா அவருக்கு வண்டி பார்க்க வண்டி அவர் பையன் வந்திருக்குது.
இல்ல, சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருந்தது.
சவுண்ட் எஃபெக்ட் இதை பாருங்க. அவருக்கு தெரியாது கண்ணு. ஆனா எப்படி சொல்றாரு பாருங்க. சொல்லுங்க.
இன்ஜின் சவுண்டு தான் எனக்கு அது தெரியும்.
ம்
வண்டி வந்து எந்த லெவலுக்கு வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியும். உங்க சர்வீஸ் வந்து நிறைய பேருக்கு நிறைய இன்னும் நிறைய உங்களோட சேவை எங்களுக்கெல்லாம் தேவை. இன்னும் நிறைய நிறைய கஸ்டமரை வாங்கி ஊர்ல இருந்து நான் கண்டிப்பா இங்க கொண்டு வருவேன் நான்.
சரி ஐயா, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சரி, thank you very much.
சரி, நன்றி ஐயா. இந்தாங்க.
பேசுங்க.
வணக்கம். நான் காரைக்குடில இருந்து வர்றோம். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன்ட்ட வந்து இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எஸ்டில எடுத்துட்டு போனேன். அது இன்னொருத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. என்னோட சைடு நான் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா அந்த நேம் டிரான்ஸ்ஃபர் மட்டும் தான் நான் செலவு பண்ணேன். இன்னொருத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. வண்டி இன்னமும் அது வீட்டில் தான் வச்சிருக்கேன். அது பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ அடுத்த வண்டி அதோட கொஞ்சம் பெருசா எடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ டஸ்டர் எடுத்திருக்கேன். இதுவும் கண்டிப்பா 100% கரெக்டா இருக்கும். ரேட்டு மற்ற இடத்த கம்பேர் பண்றப்ப எவ்வளோ பரவாயில்ல. குவாலிட்டி வைஸ் நீங்க Bismillah Cars அடிச்சுக்க வேற எங்கேயும் முடியாது. யாரா இருந்தாலும் நம்பிக்கையா வாங்க. நீங்க உங்களுக்கு தெரியலைனாலும் அண்ணனே எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் தெளிவா சொல்லுவாரு. கம்பல்சரி இங்க வந்து எடுங்க. வண்டி எடுக்கணும் அப்படின்னா முத வண்டியா நீங்க எடுக்கணும் அப்படின்னா இங்க வந்து எடுங்க. வேற யார்ட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. இங்க வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பொருள் தரமானதா கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
வேற இடத்துல இந்த 4.5 லட்சம் சொல்லுவாங்க. மத்தவங்களோட நம்ம 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் குறைச்சு தான் தரேன். அந்த வண்டி நம்பரே சொல்றேன் பாருங்க, TN 18 Q 1566 கொடுத்துட்டேன். இந்த வண்டி வித்துச்சுன்னா மறுபடியும் இந்த வண்டி போயிட்டு வர கொடுத்தா கரெக்டா உண்மையா சொல்லணும், உண்மையா போடணும். அது வராங்க, அவ்வளவு தூரத்துல வராங்க, 450 கிலோமீட்டர் சுத்தமா விடணும். மத்த இடத்துல இருந்து 1.5 லட்ச ரூபாய் கம்மிக்கு தான் தரேன். வண்டி தெளிவா கொடுப்பேன். அதுல இன்ஜின் நல்லா இருக்கும். நல்லபடியா வச்சுங்கப்பா. நன்றிங்க, நன்றி
ஓகே, நன்றி நன்றி
ஓகேப்பா, அப்பா
நன்றி நன்றி.
நன்றி.
ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்ப்பா, சூப்பரா இருக்கு. வீட்டுல இருக்கிறதா நல்லா இருக்கு.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. அந்த வண்டி மாதிரியே பொறுப்பா வச்சுங்க.
சரி ஓகே ஓகே
ஓகேப்பா,
அப்பா கொஞ்சம் பொறுப்பா கொண்டு போங்க.
சரி
சரிங்க,
okay okay okay, thank you thank
okay,
நன்றி நன்றி நன்றி.
you thank you.
thank you thank you.
Thank you thank you thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி.
பொறுப்பா போகணும், கால் பண்ணணும்.
ஓகே, பண்ணுறோம்.
சரிங்கப்பா.
பண்ணுங்க.
ஊருக்கு போனோடனே கால் பண்ணுறோம்.
சரிங்க, நன்றி நன்றி.
ஓகே, thank you thank you. சரிங்க.
சரி வர்றேங்க.
போய் வாங்க சார்.
சரி.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. என்னை நம்பி வராரு, கண்ணு கூட தெரியாது சாருக்கு. 450 கிலோமீட்டர் என்னை தேடி வராருங்க. ஒன்லி என்ன வீடியோல நான் என் பேச எப்படி இருக்கணும்னு அவருக்கு தெரியாது, வண்டி எப்படி இருக்கணும்னு தெரியாது. ஆனா வண்டியோட நாய்ஸ், இன்ஜின் நாய்ஸ், நான் சொல்ற வாய்ஸ், நான் பேசுற வாய்ஸை வச்சு என்னை தேடி வந்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களாங்க. நம்பர் ஒன் நல்ல பொருள் கொடுக்கணும். என்ன நம்பி வரவங்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுப்பேன். 1.5 வருஷத்துக்கு முன்ன ஒரு வண்டி எடுக்கிறாங்க, ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கா பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறேங்க. அதே மாதிரி அன்னதானம் பண்றேன், நிறைய பேருக்கு கொடுக்குறோம். என்ன கடவுள் நல்லா வச்சுருக்காரு. இதுதான் இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தாதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். சரிங்க ஐயா, நீங்க போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு ஃபோன் பண்றீங்க சரிங்களா? கண்டிப்பா கால் பண்ணுங்க. சரிங்க ஐயா, போயிட்டாங்க போயிட்டாங்க. இன்ஜின் எல்லாம் பாக்குற பாருங்க. இன்ஜினை கூட ஸ்டிக்கர் எடுத்து திருப்பின காமிக்கிற பாருங்க. எல்லாமே சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே காமிச்சிருவோம். ஏன்னா என்ன நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் தான் நம்ம கொடுக்கணும். சேஸ் நம்பரு எல்லாமே காமிச்சிருவோம் பாருங்க. தரமா கொடுப்போங்க. Bismillah Cars நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. ரெனால்ட் டஸ்டர் கொடுத்துட்டேன், வண்டி கொடுத்துட்டு ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தேங்க. மத்தெல்லாம் நாங்க 4.5 லட்சம் போடுறாங்க, 5 லட்சம் போடுறாங்க. எதுக்கு அப்படி போடுறாங்கன்னு தெரியல. நான்லாம் உடைச்சுதான் கொடுத்தேன். மத்தவங்களோட நம்ம 1 லட்சம் ரூபாய் கம்மியா கொடுக்குறோங்க. நல்ல பொருள் கொடுத்தா நாங்க நல்லா இருக்கனால தான் அந்த மாதிரி கொடுக்குறது. வண்டி தெளிவான வண்டி, இதை கிளம்போதுங்க.
நல்லபடியா சேஸ் நம்ம கேட்டாங்களா? சரிப்பா, எடுத்துங்கப்பா. வாங்க, வேற வண்டிகளும் இருக்கு. இந்த 4 வண்டி வியாபாரம் பண்ணுங்க. 2 நாள் தான் 4 வண்டி வியாபாரம். உண்மையிலேயே 4 நாள் 4 தான் சொல்லுவாங்க. நம்மளாம் அதிகமாகவும் சொல்ல மாட்டோம். 100 வண்டி வித்தேன், 150 வண்டி வித்தேன், அதனால நம்ம சொல்லவும் மாட்டோம். 4 வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். வென்டோ இருக்கு நம்மள்ட்ட, நிசான் சனி இருக்கு, எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எர்டிகா திருப்பணம் வராது. இனோவா கூட பாருங்க, நிறைய இனோவா இருந்துச்சு, கொடுத்துட்டு இப்ப இனோவா இனோவான்னு கேக்குறாங்க. XC 500 கேக்குறாங்க, எங்க இருக்குன்ட்டு. இல்ல, இருக்கிற டைம் எடுத்துங்க, நல்ல பொருள் இருக்கிற டைம் மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வாங்க, கண்டிப்பா நல்ல வண்டி இருந்தா தான் நான் வீடியோ போடுவேன். நல்லா இல்லாத வண்டி யாருக்குமே கொடுக்க மாட்டேன். என் மக்களுக்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டேங்க. வண்டி கிளம்பும் போதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். சுத்தம்லாம் எப்பவுமே தரமாட்டோம். டஸ்டர் நல்லா இருந்துச்சு, பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினாலிட்டி, ஏசிலாம் நல்லா ஒர்க்கு. இந்த கிளம்புதுங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. காரைக்குடி போகுது, 450 கிலோமீட்டர் போகுது. இப்போ தரமா கொடுக்குறோம், நல்ல பொருள் தான். அதை புகை கிக எதுவுமே தள்ளாது. என்கிட்ட இருக்கிற எந்த வண்டியிலையும் எதுவுமே தள்ளாதுங்க. அதே மாதிரி ஸ்டிக் எடுத்தா ஆயிலாம் அடிக்காது, அடிக்காத வண்டி தான் கொடுப்போம். இந்த வண்டி கிளம்பிச்சு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன், மொத்தம் 42 வண்டி கொடுத்துட்டேன் இந்த மாசம். இப்ப இடமே காலி ஆயிடுச்சு. திரும்பவும் வண்டிங்க வரும். இருக்கிற வண்டிங்க இதை இருக்கு பாருங்க, இதுதான். நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்ணி என்ன மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தரமா கொடுப்போம். நேர்ல வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துவாங்க. நன்றி.